அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தரோட லைஃப்பில் ஒரு ஆயுள் பயம் அப்படிங்கிறது எப்போ வரும்? ஒரு நல்லா குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா தொழிலில் வருமானங்கள் வருது, குடும்பம் நல்லா இருக்குது அப்படிங்கிற நிலையில் ஒருத்தருக்கு ஆயுள் பயமோ வேறு எந்த ஒரு மனசில் சஞ்சலங்களோ வராத லைஃப் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பயம் வருது அப்படின்னா, ஒரு ஆயுள் பயம் வருது அப்படிங்கிற நிலையில் ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்துட்டோம். 20 வயசில் ஆயுள் பயம் வருமா? படிக்கிற வயசு, துள்ளி குதிக்கும் வயசு, அந்த வயசில் தாயும் தகப்பனும் அவங்களோட ஆதரவில் அந்த குழந்தை வளரும். செலவுகளுக்கு காசு கொடுத்து படிக்க வச்சு அப்படி இருக்கிற நிலையில் தாய் தந்தையரின் ஆதரவில் ஒரு 10 ரூபா செலவு பண்ணுறதுனா அதை கூட தாய் தந்தை தான் கொடுக்கணும். சரி, இது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ஓடுனதுக்கப்புறம் ஒரு 30 வயசுக்கு மேலே ஒரு வேலைக்கு சம்பாதிக்கிற நிலையிலையோ, ஒரு சொந்த வேலையோ, அரசாங்கம் ஏதோ ஒரு வேலை, ஒரு 50-60 வருடத்தை கடந்த நிலையில் தொழில் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்க. ஒரு 50 வயசு தாண்டினோன்னே அவங்க அந்த குழந்தைக்கே வயசாயிருது. ஒரு 60 வயசு 70 வயசை தாண்டிய நிலையில் ஒரு பயம் வருது. எப்போ வரும், எப்படி வரும்? அதாவது தொழிலில் சரிவுகள், குழந்தையால் மனசங்கலங்கள், தொழிலையும் வலுவிழந்து வருமானம் குறைஞ்சு செய்கிட்டு இருக்கிற தொழிலில் நிறைய தேக்க நிலை, நிறைய அடிக்கு மேலே அடி, குழந்தைகளால் பிரச்சனைகள், இப்படி வர்ற நிலையில் உடல்நிலை தானாக பாதிக்கப்படும் இல்லையா? கிரக அமைப்புகள் அப்படி தான் கொண்டு போகும். ஒரு 70 வயசு தாண்டிய நிலையில் அந்த பயம் வரும், உடல்நிலை கோளாறு வரும். அந்த ஒரு உடல் மனம் பாதிக்குது அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில். 70 வயசு ஆகும்போது பசங்க பெருசாயிருவாங்க, பேரம்பிள்ளைகள் பேரம்பேத்திகள்லாம் வந்துடும். தன்னுடைய குழந்தை நல்ல நிலையில் இருந்தால், தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ மனைவி குழந்தைகளோ நல்ல நிலையில் இருந்தால் 70 வயதை தாண்டினாலும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக மனசு இருக்கும் பொழுது அந்த ஆயுள் பயம் அப்படிங்கிறது ஒன்று வராது. ஆயுள் பயம் வருதுன்னா குழந்தைகளால் மன கஷ்டம், பொருளாதார கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, இது எல்லாம் ஒட்டு மொத்த தாக்குதலில் ஒரு மனசு ஆளாகும் பொழுது தான் உடல்நிலை தானாக பாதித்து ஒரு 70 வயதை தாண்டிய நிலையில் அந்த பயம் வரும். சரி, எப்படி அந்த பயம் வருது அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஜாதகம். ஒரு 70 வயதை தாண்டிய ஒருத்தருடைய உண்மையான ஜாதகம். அவர் கேட்டதே ஆயுள் எப்படி இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் வந்த ஜாதகம். அந்த ஜாதகம் இப்பொழுது திரையில் வருகிறது.
இதுதான் ஜாதகம். அதாவது தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு 3இல் ராகு, லக்கணத்துக்கு 4இல் குரு, 5இல் செவ்வாய் புதன் சூரியன், லக்கணத்துக்கு 6இல் சுக்கிரன், லக்கணத்துக்கு 9இல் கேது, லக்கணத்துக்கு 10இல் சனி, 12ஆம் இடத்தில் சந்திரன். கிட்டத்தட்ட இவருக்கு வயசு 73 வயசு ஆக போகுது. அது திரையில் வருகிறது. அதாவது 73 வயசு முடிஞ்சது. இப்போ நடப்பில் இருப்பது ராகு திசை நடப்பில் இருக்கிறது. ராகு திசை 17/10/2032 வரை ஆளுமையில் இருக்கும். தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டிங்களா? ராகு தசை 17/10/2032 வரைக்கும் கிட்டத்தட்ட அவருடைய 81 வருஷம் முடிகிற வரைக்கும் அவரோட ஆயுள் 81 வயதை கடக்கும் வரை ராகு திசை நடப்பில் இருக்கும். இப்போ நடந்து கொண்டிருப்பது ராகு தசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு தசையில் புதன் புத்தி 29/9/2022 முதல் 17/4/2025 வரை ராகு தசையில் புதன் புத்தி நடப்பில் இருக்கும். சரி, இப்போ ஜாதகம் பழைய ராசி கட்டம் திரையில் வந்துருச்சு. ஆயுள் பயம். ஆயுளுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? ஒரு ஆயுள் ஒரு ஜாதகத்தில் ஒரு தீர்க்க ஆயுள் ஜாதகம் அப்படிங்கிறது லக்கணம் லக்கணாதிபதி அட்டமாதிபதி, லக்கணம் லக்னாதிபதி அட்டமாதிபதி, ஆயுள் காரகன் சனி, இது நான்கும் வலுப்பெற்றிருந்தால் தீர்க்க ஆயுளை தாண்டும். தீர்க்க ஆயுளுங்கிறது என்ன? 80 வயதை தாண்டிய நிலையில் ஒரு மகா தீர்க்காயுள் அப்படிங்கிறது 80க்கு மேலே எத்தனை வருஷம் இருந்தாலும் போனஸ் மாதிரி. மனித வாழ்க்கையில் பரம்பொருள் ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய மொத்த ஆயுளில் 120 வருடம் 4 நாட்களில் மகா தீர்க்காயுள் என்பது ஒரு 80 வருடங்களை கடந்த நிலையில் ஒரு ஆணோ பெண்ணோ இந்த பூமியில் 80 வருடங்களை கடந்து வாழும் நிலையில் பரம்பொருள் அவர்களுக்கு கொடுத்த போனஸ் வாழ்க்கை அது. சரி, இந்த ஜாதக அமைப்பின்படி 73 வயது முடிந்து 2 மாதங்கள் நடப்பில் இருக்கிறது. ராகு தசையில் புதன் புத்தி நடப்பில் இருக்கிறது. சரி, ஆயுள் எப்படி இருக்குது அதை பார்த்துருவோம். லக்கணம் இயல்பாக இருக்கிறது. லக்கணத்துக்கு எந்த வித சுப தொடர்போ பாவ தொடர்போ இல்லாமல் இயல்பாக இருக்கிறது. லக்னாதிபதி தன்னுடைய இன்னொரு வீடான மீனத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அப்போது லக்னம் இயல்பாக இருக்கிறது, லக்னாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார்.
அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு 8 குடையவர் 8க்கு 12 நின்று ராசியாகி லக்னாதிபதியின் பார்வையில் இருக்கிறார். தெளிவாக உங்களுக்கு புரியுதா? லக்கணம் இயல்பாக இருக்கிறது, லக்னாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார், 8ஆம் அதிபதி லக்னாதிபதியின் பார்வையில் இருக்கிறார், ஆயுள்காரகன் சனி லக்னாதிபதியின் பார்வையில் இருக்கிறார். அப்போது நாளும் நல்ல நிலையில் இருக்கிறது. அட்டமாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார், லக்னாதிபதி ஆட்சியில் இருக்கிறார், ஆனால் கேந்திராதிபதி தோஷத்தில் இருக்கிறார். நம்ம ஆயுளை பற்றி பார்ப்போம். லக்கணம் இயல்பாக இருந்து லக்னாதிபதி ஆட்சி பெற்று ஆயுள் காரகனை சனியையும் அட்டமாதிபதியான சந்திரனையும் தன்னுடைய 7 5 7 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். 4இல் நின்று, அதாவது தனுசு லக்கண அதிபதியான குரு 4இல் ஆட்சி பெற்று ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை பார்த்து, 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்த்து, 7ஆம் பார்வையாக ஆயுள் காரகனையும் பார்த்து, 9ஆம் பார்வையாக ஆயுள் ஸ்தானாதிபதியும் பார்த்த நிலையில் மகா தீர்க்காயில் கொண்ட ஜாதகம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குமா? அதாவது கலப்பு பார்வை இல்லாத ஆயுளை குறிக்கக்கூடிய, நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு மகா தீர்க்காயிலை கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ஜாதகம். ஒரு ஜாதகத்தில் ஆயுளை குறிக்கக்கூடிய 8ஆம் இடத்தையும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் ஆயுள் காரகனையும் லக்கணாதிபதியும் ஆட்சி பெற்ற நிலையை பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி ஒரு ஜாதகம் இது, மகா தீர்க்காயில் கொண்ட ஜாதகம். சரி, அப்போது ஆயுள் தீர்க்கம் 80 வயதுக்கு மேலே எத்தனை வருஷம் இருந்தாலும் போனஸ், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்போது வாழும் காலங்களில் உடல்நிலை பாதிக்கிற நிலை எப்படி? ஆயுள் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நடக்கக்கூடியதை நாம் அனுபவிச்சுத்தான் ஆகணும் இந்த ஜாதகர். இப்போது நடந்து கொண்டிருப்பது ராகு தசையில் புதன் புத்தி. ராகு தசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 2032 வரை ஆளுமையில் இருக்கும் ராகு புத்தி என்ன தரும்? ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது, தனி காரகத்துவங்கள் கிடையாது. தான் நிற்கும் வீட்டை ஆக்கிரமித்து கொண்டு தன் வீட்டு அதிபதியைப் போலவும் தனக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகங்களை கவர்ந்தெழுத்து அதனுடைய காரகத்துவங்களையும் தன்னை பார்த்த சேர்ந்த கிரகங்களின் பலனையும் செய்யக்கூடிய ஒரு நிழல் கிரகம் ராகு. லக்கணத்துக்கு 3இல் இருக்கிறார். 3, 6, 11இல் இருக்கும் ராகு நல்ல பலன்களை செய்வதும் நல்ல பலன்களை செய்யும் என்பது விதி. லக்கண கேந்திரத்தில் 2 சுப கிரகங்கள், ராகுவுக்கு கேந்திரத்தில் 2 சுப கிரகங்கள் இருக்குது. 2 சுபகிரகங்களும் ஒருத்தர் லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியாக வருவார், ஒருத்தர் லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியாகி 12இல் ராகுவுக்கு கேந்திரத்தில் விரயஸ்தானத்தில் நிற்கும். இந்த கிரகங்களுடைய காரக ஆதிபத்தியங்கள் ராகு 18 வருட தசையில் தருவார். இப்போ நடந்து கொண்டிருப்பது ராகு திசையில் புதன் புத்தி நடப்பில் இருக்கிறது. ராகு என்ன தருவார்னு சொல்லிட்டோம். சனி ராகு வீடு கொடுத்த சனி லக்கண கேந்திரத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி, வீடு கொடுத்தவன் வலு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போது 2க்கும் 3க்கும் குடும்பஸ்தானத்துக்கு திரிகோணத்திலும் தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவகத்துக்கு எட்டிலும், மூன்றாம் பாவத்துக்கு எட்டிலும் மறைந்து குருவின் பார்வையில் வீடு கொடுத்த சனி இருக்கிறார். அப்போது ராகு என்னத்தை செய்வார்? முதல்ல தன் வீட்டு அதிபதி போல வேலை செய்வார். வீட்டு அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். தைரியம் வீரியம் சம்பந்தப்பட்ட குடும்பஸ்தானம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் இந்த தசையில் கொடுக்கும். அடுத்து அதாவது ராகுக்கு கேந்திரத்தில் லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரபுத்தி, லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் அட்டமாதிபதியினுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள், இந்த 2 கிரகம் வீடு கொடுத்த சனியினுடைய மொத்தம் 4 கிரகங்கள் 4 வீட்டினுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள் தசையில் கொடுக்கும். இது அந்த தசையினுடைய தசா கொடுக்கக்கூடியது. ராகு எந்த வகையிலும் அங்கே சுப பாவ, அதாவது சுபரின் தொடர்பும் இல்லை, பாவரின் தொடர்பும் இல்லை. ஆனால் சந்திர கேந்திரத்தில் இருக்கிறது, சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய புத்தி இப்போ நடந்து கொண்டு இருப்பது ராகுவுக்கு 3இல் மறைந்த புதன் புத்தி நடப்பில் இருக்கிறது. புதன் புத்தி ராகு தசையில் புதன் புத்தி 29/9/2022 முதல் 17/4/2025 வரை புதன் புத்தி ஆளுமையில் இருக்கும். இந்த புதன் புத்தி என்ன செய்யும்?
அவருக்கு ஆயுள் பயம், எனக்கு ஆயுள் எவ்வளவு, எப்படி இருக்குது, உடம்பு சரியில்லை, எப்படி பயம் வந்தது? ராகுவுக்கு 3இல் மறைந்த புதன் இந்த லக்கணத்துக்கு மாரக பாதக கேந்திராதிபத்தியத்தை தோஷத்தை கொண்ட 7ஆம் பாவகத்திற்கும் தொழில் ஸ்தானமான லக்கணத்துக்கு 10 தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதியான புதன் லக்கணத்துக்கு திரிகோணத்தில் நின்று தசாநாதனுக்கு 3இல் மறைந்து தனக்கு ஆகாத செவ்வாயுடன் 6 டிகிரிக்குள் இணைந்து பாவத்துவமாக இருக்கிறார். தெளிவாக புரிஞ்சுங்க. அதாவது ஒரு தசையில் தசை ஆயுள் பங்கம் இல்லாத தசை, ஆயுள் பங்கம் இல்லாத தசை, வீடு கொடுத்த சனி லக்கண கேந்திரத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். சரி, புத்திநாதன் என்ன கொடுப்பார்? வந்த உடனே புதன் வந்தோடனே என்ன செய்யும்? 7ஆம் பாவத்திற்கு 11இல் இருக்கிறார், 10ஆம் பாவத்துக்கு 8இல் மறைந்திருக்கிறார். அப்போ 7ஆம் பாவத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள் லக்கணத்துக்கு 5இல் இருந்து நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க. புதன் புத்தி வந்த உடனேயே லக்கணத்துக்கு 7ஆம் இடம் ஆதிபத்தியம் முதலில் நடக்கும். எப்படி நடக்கும்? 7ஆம் பாவத்துக்கு 11இல் இருக்கிறார். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு 2 ஆதிபத்தியம் உள்ள கிரகம் புதன். மிதுன, அதாவது இந்த லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் கலஸ்தர ஸ்தானத்துக்கும் அதிபதியான புதன் 7ஆம் பாவத்துக்கு 11இலும் 10ஆம் பாவத்துக்கு 8இல் மறைந்தும் புதன் புத்தி ஆரம்பித்த நிலையில் எந்த பாவகத்தின் பலனை செய்யும்? 7ஆம் பாவத்துக்குத்தானே 11இல் இருக்கிறார், 10ஆம் பாவத்துக்கு 8இல் மறைந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப 11ஆம் அந்த 7ஆம் பாவத்தினுடைய பலன் தான் முதல் நடக்கும். 7ஆம் பாவகம் என்ன? பொதுவாக இந்த 2 ஆதிபத்தியத்துக்குள்ள புதன் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். 7க்கும் 10க்குடைய புதன் தனக்கு பிடிக்காத பகை வீட்டில் நின்று தனக்கு பிடிக்காத ஆட்சி பெற்ற செவ்வாயுடன், அங்கே செவ்வாய்க்கு தான் வலுவதிகம், அடுத்தது புதனுக்கு வலுவதிகம். இந்த லக்கணத்தினுடைய 2 யோகாதிபதிகள் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடன் புதனுக்கு சூரியனை பிடிக்கும். ஆனால் செவ்வாய் சூரியனுக்கு செவ்வாயை தான் அதிகம் பிடிக்கும். அப்படிங்கிற நிலை 2 கிரகங்கள் செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்ற நிலை, அப்படி இருக்கிற நிலையில் தனக்கு பிடிக்காத வீட்டில் தன்னை பிடிக்காத எதிரி கூட 6 டிகிரிக்குள்ளே இணைஞ்சு கடுமையான பாவத்துவ நிலையில் இருக்கிறார். பாவியருடன் சேர்ந்த புதன் பாவி, கடுமையான பாவத்துவ அமைப்பு. இங்கே புதன் புத்தி வந்தோடனே என்ன நடந்திருக்கும் கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. 7ஆம் பாவகம் பாதகம் மாரகம் கேந்திரம், இது மூன்றுக்கும் அதிபதி முதலில் நடக்கும். எங்கே இருந்து நடக்கும்? லக்கணத்துக்கு 5, லக்கணத்துக்கு 5ஆம் பாவகம். குழந்தைகள் அதிர்ஷ்டம், குழந்தைகள் அதிர்ஷ்டம். 5ஆம் பாவத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவத்திலிருந்து புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகும். வந்த உடனேயே என்ன செய்வார்? புதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். குழந்தையை பாதிப்பாரா? இது உயிர் காரகத்துவம். ஜடகாரகத்துவம் அதிர்ஷ்டம். எதை முதலில் குறைப்பார்? எந்த ஒரு கிரகமும் பாவத்துவ அடைந்த நிலையில் உயிர் காரகத்தைத்தான் முதலில் கை வைக்கும். உடல்நிலை பாதிக்கும், ஏதோ ஒரு வகையில் கெடுக்கும், உடல்நிலை கெடுக்கும். 5ஆம் பாவகத்தின் வழியாக கெடுக்கும். 10ஆம் இடத்துக்கு 8ல் மறைஞ்சு போயிட்டார். 7ஆம் இடத்து அதிபதியாக செயல்படுவார். 7ஆம் இடம் பாதகத்தை செய்யக்கூடிய இடம். ஆனால் பாதகத்தை செய்யுமா நன்மையை செய்யுமாங்கிறது அந்த கிரகம் இருக்கும் நிலையை பொறுத்து. அப்போ 7ஆம் பாவகாதியான புதன் செவ்வாயினுடன் 6 டிகிரிக்குள் இணைந்து பாவத்து நிலை அடைந்து விட்டார். ஸ்தான பலம் இழந்து, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், லக்கணத்துக்கு 5இல் திரிகோணத்தில் இருக்கிறார். சுப கிரகம் திரிகோணத்தில் இருப்பது நல்லது. ஆனால் அவர் அங்கே சுபரா? புதன் பாவியருடன் சேரும் பொழுது அவர் பாவியாகி விடுவார். சுபகிரகத்துடன் சேரும் பொழுது சுபகிரகமாக ஆகிவிடுவார். இயல்பாக இருக்கும் நிலையில்தான் அவருடைய ஆதிபத்தியம் என்ன, எந்த லக்கணத்துக்கு எப்படிங்கிறத பொறுத்து நடக்கும். இந்த லக்கணத்துக்கு திரிகோணத்தில் நின்று பகைஸ்தானத்தில் நின்று ஸ்தான பலம் இழந்து ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் 6 டிகிரிக்குள் இணைந்து பாவத்துவ நிலையில் இருக்கிறார். அப்போது என்ன செய்யும் இந்த இடத்துல புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகுனா 5ஆம் இடத்திலிருந்து கெடுபலன்கள் நடக்கும். 5ஆம் இடத்திலிருந்து குழந்தைகள் வழியாகவோ, குழந்தைகள்ங்கிறத உயிர்காரகத்துவம், அதிர்ஷ்டம், இது ஜடகாரகத்துவம். அப்போது இந்த இடத்துல 5ஆம் பாவத்துக்கு புதன் இருக்கிறார். 5ஆம் பாவத்துக்கு வீடு கொடுத்த அதிபதி எங்கே இருக்கிறார் என்பதை பொறுத்து, வீடு கொடுத்தவன் கூடயே இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு வீடு கொடுத்தவன் கூடயே இருக்கிறார். அப்போது இந்த இடத்துல புதன் வந்த உடனே அவருடைய குழந்தைகளை உடல், குழந்தைகளால் பாதிப்பு, குழந்தையே பாதிப்பு, குழந்தைகளால் விரயம், குழந்தையே விரயம், குழந்தைகளால் ஏகப்பட்ட சிக்கல்கள் புதன் தசை வந்தோடனே இவருக்கு கொடுத்துருக்கோம். முதல் மன கஷ்டம், பாதகத்தை அங்கே செய்யக்கூடிய அமைப்பில் தான் இங்கே பாதகாதிபதியாக தான் வேலை செய்வார்.
உயிர்காரகத்துவம் பாதிக்கப்படும். இதே செவ்வாய் 6, 8, 12 மறைந்திருந்தால் குழந்தையால் தொந்தரவு இல்லை, ஜடக அதிர்ஷ்ட குறைவுகளால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு நடந்திருக்கும். ஆனால் இவருடைய ஜாதகப்படி 5ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்று 7ஆம் அதிபதி பாதகாதிபதியுடன் இணைந்த நிலையில் பாதகாதிபதி புத்தியில் குழந்தைகளால் மன கஷ்டங்கள், குழந்தைகளால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏகப்பட்ட செலவுகள், குழந்தைகளால் மன கஷ்டங்கள், இதெல்லாம் வந்த உடனே புதன் புத்தி வந்தோடனே அவருக்கு கொடுத்துருக்கும். அதுலேயே ஏகப்பட்ட மன கஷ்டம் இவருக்கு வந்திருக்கும். 2 ஆதிபத்தியம் உள்ள புதன் அந்த உயிர்காரகத்துவத்தில் என்ன வழியாக கெடுக்கணுமோ, என்னென்ன கஷ்டங்களை கொடுக்கணுமோ கொடுத்து பிறகு பத்தாம் இடத்தினுடைய பலன்களை செய்யும் இல்லை, ஒரு 80% 75% அங்கே உயிர் குழந்தையையும் கெடுத்து தொழில் ஸ்தானத்தையும் கெடுப்பார். தன்னுடைய நிற்கும் 5ஆம் பாவத்திற்கு, இது 10ஆம் பாவத்துக்கு அதிபதியான புதன் 10ஆம் பாவகத்தின்படி 10ஆம் பாவத்துக்கு 8இல் மறைந்து பாவத்துவமாக இருக்கிறார். தொழிலில் விரயங்களை கொடுக்கும், செய்தொழில் விரயங்களை கொடுக்கும். பாவத்துவம் அடைந்த புதன் பார்க்கும் பாவமான லக்கணத்துக்கு 11ஆம் பாவகம் லாப எல்லா வகையும் லாபத்தை கெடுக்கும். பயம் வருமா வராதா? குழந்தைகளால் மன கஷ்டம், பாதக, அதாவது லக்கணத்துக்கு 7, 10 கூடையவன் வலுவிழந்து தனக்கு பிடிக்காத ஸ்தான பலம் இழந்து செவ்வாயுடன் 6 டிகிரிக்குள் வலுப்பெற்ற செவ்வாய் இல்லையா, ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் இணைந்து தனக்கு பிடிக்காத ஆளில் இருக்கும்போது அது என்ன செய்ய முடியும்? அங்கே டெத்தான மாதிரி அவர் கடுமையான பாவத்துவ நிலையில் தொழில் ஸ்தானமும் குழந்தைகளையும் பாதிக்கும் நிலையில் இந்த புதன் புத்தியில் கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஒருத்தருக்கு எப்போ வந்து ஒரு பயம் வருது? தான் வீட்டில் இழக்கக்கூடாது, இழக்கும் பொழுது நமக்கு பயம் வருதா? தன் குழந்தைகளால் கஷ்டம், குழந்தைகளால் விரயங்கள், குழந்தையை விரயம், குழந்தைகளால் ஏகப்பட்ட மன கஷ்டம், ஏகப்பட்ட பிரச்சனை அந்த புதன் புத்தி ராகு தசையில் புதன் புத்தி கொடுத்து கொண்டு இருக்கிறது 2025 4வது மாதம் வரைக்கும். இது புதன் தசை முழுவதும் நடக்கும். முதலில் குழந்தையை அவரோட குழந்தைகளால் மனக்கஷ்டத்தை கொடுத்துட்டு பின்னர் தொழிலால் 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்து பலன்களை அவர் அந்த தொழில் ரீதியான விரயங்களையோ கஷ்டங்களையோ தொழிலை இழக்கிறதோ தொழிலை முடக்கிறதோ இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலையில் கோச்சாரத்தில் சனி ராசியை பார்க்குதா, இப்போ கோச்சாரத்தில் சனி கும்பத்தில் நின்று விருச்சக ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறது. அவரோட ராசியை பார்க்குது. பார்க்குற நிலை உடல்நலம் பாதிக்கப்படுமா? இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கடுமையான செலவுகள், கடுமையான பிறந்த ஜாதக அமைப்பின்படி அவர் தொழில் ரீதியாகவோ குழந்தைகள் வழியாகவோ மன கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது அவர் எழுதப்பட்ட விதி. இந்த வயசில் அவர் இதை அனுபவிக்கணுங்கிறது புதன் புத்தியில், ராகுதசை புதன் புத்தியில் இந்த இழப்புகள், இந்த விரயங்கள் தொழில் ரீதியாகவோ குழந்தைகள் வழியாகவோ அனுபவிக்க வேண்டும் என்பது விதி. அதற்கு அப்படியே கோச்சாரத்தில் சனி ராசியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் நினைத்து நினைத்து மனது தாங்க முடியாத அளவுக்கு வேதனைகளை சுமந்து சனி பார்த்த நிலையில் உடல்நிலை கடுமையான ஒரு பாதிப்புக்கு உள்ளான நிலை. பயம் இப்படி தானே வரும், வராத தானாக வருமில்ல ஒரு மனுஷனுக்கு. இழக்கூடாத எழுந்து வருமானங்கள் குறைந்து குழந்தைகளால் மன கஷ்டம், குடும்பத்தில் மன கஷ்டம் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மனசு ஒரு நிலையில் இருக்காதுல்ல. ரூமில் உட்காந்து தனியாக 4 சோத்துக்களை அழுவுற அளவுக்கு கொண்டாந்து விட்டுரும்ல. யாருக்காவது மன கஷ்டம் வராது இருக்குமா? ஆனால் எதையும் தாங்கும் லக்கணம் லக்னாதிபதி வலு. இயல்பாக இருக்க லக்கணம் தாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். லக்னாதிபதி வலுத்திருக்கிறார், ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். ஆனால் கேந்திராதிபதி தோஷத்தை செய்ய முடியாது. உபய லக்னாதிபதிகளான குருவும் புதனும் லக்கணத்துக்கு 4இல் தன்னுடைய சொந்த வீட்டில் நின்றால் தனித்தின்றால் கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்கும். ஆனால் சனியின் பார்வை அந்த ஆதிபத்திய தோஷத்தை குறைத்திருக்கிறது என்பதுதான் இந்த ஜாதகத்தில் உண்மை. அப்போது புதன் புத்தி முடிய போகுது. 2025க்கு பிறந்த 2025 வரைக்கும் புதன் புத்தியில் இந்த பலன்கள் இருந்தாலும் இது கடைசி நேர நிலை. இன்னும் ஒரு 9 மாதத்துக்குள் இந்த புத்தி முடியும். சனியின் பார்வையும் இன்னும் 10 மாதத்துக்குள் குரு பயிற்சி, அதாவது சனி பயிற்சி ஆகிவிடும் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் இப்போ கோச்சாரத்தில் குரு ராசியை பார்க்கிறது. அதனுடைய உடல் நிலை கொஞ்சம் மாறுபாடு நிலையில் இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைக்கக்கூடிய அளவில் உடல் நிலையில் குருவின் பார்வை ராசியை பார்ப்பதால் ஒரு மாதத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த நிலை இப்பொழுது இருக்காது. இதெல்லாம் கஷ்டமோ நஷ்டமோ அனுபவிக்க ஆயுள் வேண்டும். அப்போது இந்த மகா தீர்க்காயில் கொண்ட ஜாதகம் அவருக்கு தெரியல. கஷ்டம் லாப நஷ்டம், கஷ்டம் துன்பம் இன்பம், இழப்புகள், பொருளாதார இழப்புகள், பொருளாதார லாபங்கள், குடும்பத்தில் சந்தோஷங்கள் எல்லாம் மனித வாழ்வில் கலந்து வருவதுதான் கிரக பலன். இதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படிங்கிற நிலையில் இவருக்கு தீர்க்காயில் கொண்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோவை முடிப்போம். உண்மை அதுதான். லக்கணம் இயல்பாக இருக்கிறது, லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்னாதிபதி ஆட்சி பெற்று தன்னுடைய 5 7 9 பார்வைகளால் அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி ஆயுள்காரகன் சனி மூன்றையும் பார்த்து பலப்படுத்துகிறார். சனியின் பார்வையால் கேந்திர ஆதிபத்தியத்தை குறைத்துக் கொள்கிறார். நீண்ட ஆயுள் கொண்ட மகா தீர்க்காயுள் கொண்ட ஜாதகம் அப்படின்னு சொல்லி ஆயுள் பலம் இவருக்கு தேவையில்லை, மகா தீர்க்காயுளுடன் வாழக்கூடிய ஜாதகம் என்று சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன்.